என் தங்கப்பிள்ளையே, சரியான நேரத்தில்தான் இந்த வராகி உன்னை சந்திக்கின்றேன். என் குழந்தையே, நாளைய தினம் நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தை கொண்ட ஒரு நபரை நீ சந்தித்து விட்டால் போதும். இவரால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய உதவி கிடைக்கப் போகின்றது. இவரினுடைய உதவி நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கப் போகின்றது. நாளைய விடியல் அப்படி எதை நடத்தும், ஏன் நடத்தும் என்பதனை எல்லாம் உனக்கு இன்று நான் சொல்லிவிட நினைக்கின்றேன். என் குழந்தையை, உன் தாயானவள் இன்று உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியினை நீ என்னவென்று செவி கொடுத்து கேட்டு முடிக்கும் நேரம் நிச்சயமாக நாளைய விடியல் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அதிசயத்தை என்னவென்று உனக்கு காண்பித்து கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் நமக்கு இரவாக முடியும் பொழுதும் சரி, மறுநாள் விடியும் பொழுதும் சரி, நம் மனதிற்குள் இருக்கின்ற ஏக்கங்கள் மட்டும் தீராமல் இருந்து கொண்டிருக்கின்றதா? அப்படியானால் உன்னுடைய சிந்தனைகள் ஒருநிலைப்படவில்லை என்று அர்த்தம். உன்னுடைய சிந்தனைகள் எதுவுமே தெய்வத்தை நோக்கி வரவில்லை என்று அர்த்தம். அப்படியானால் எங்கோ ஓரிடத்தில் தவறு நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரிடத்திலும் உன் துக்கத்தை சொல்லி அழக்கூடாது என்று அம்மா பல முறை உன்னிடத்தில் சொல்லி இருக்கின்றேன். உதவி கேட்டு யார் காலிலும் விழக்கூடாது என்று நான் சொல்லி இருக்கின்றேன். நீ அழுவதற்கும் ஓடி சென்று விழுவதற்கும் சிறந்த இடம் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அது நீ வணங்குகின்ற தெய்வத்தினுடைய பாதம் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, நிச்சயமாக இந்த நேரம் நான் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் பல அதிர்ஷ்டத்தை கொடுக்க வேண்டி நீ ஒவ்வொரு நொடியிலும் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்கும் உனக்கு இந்த வாழ்க்கை மிக பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, அம்மா சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உன்னுடைய வாழ்க்கையை நீ முழுமையாக உணர வேண்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வாழ்க்கை எதற்கானது என்பதனை நீ முழுமையாக அனுபவித்து வாழ வேண்டுமே தவிர எதையும் பாதியிலேயே விட்டுவிடக்கூடாது. எந்த விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் நாம் பாதியிலேயே விட்டு செல்லக்கூடாது. எதை ஆரம்பித்தாலும் சரி, அந்த விஷயத்தை நடத்தி முடிக்கும் வரை நீ ஒருபோதும் ஓய்ந்துவிடக்கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள். எப்பொழுதுமே வயதை கடந்து வந்தவர்கள் மட்டும் அனுபவசாலிகள் கிடையாது. வாழ்க்கையில் பல வழிகளை கடந்து வந்தவர்களும் மிகப்பெரிய அனுபவசாலிகள்தான். கஷ்டங்களை ஏற்றுக்கொண்டு துணிச்சலோடு எதிர்கொள்ளும் பக்குவமும் எதையும் கொஞ்சம் மாற்றி யோசிக்கின்ற திறமையும் ஒருவருக்குள் இருந்துவிட்டது என்றால் இந்த வாழ்க்கையில் சுலபமாக முன்னேறி விடலாம் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நிச்சயமாக எதையும் தாண்டி உன்னால் வாழ முடியும் என்பதனை நீ நம்பு. எந்த விஷயத்தையும் கடந்து உன்னால் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ நம்பு. என் குழந்தையே, எப்பொழுதுமே தனக்குள் இருக்கின்ற சுயமரியாதையை யாரும் எப்பொழுதுமே இழந்துவிடக்கூடாது. ஒவ்வொருவரும் அவரவர்களினுடைய சூழ்நிலையை பொறுத்து இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் கடந்து வர பழகிக் கொள்கின்றார்கள். அப்படித்தான் இந்த வாழ்க்கையில் நீயும் உனக்கான சூழ்நிலைகளை என்னவென்று உணர்ந்து அதை கடந்து வர பழகி இருக்கிறாய் என்பதனை நான் நன்றாகவே கண்டு கொண்டேன். அவமானங்களை எல்லாம் வெகுமானங்களாக நீ மாற்றி இருக்கின்றாய். என் குழந்தையே, வெற்றி என்றால் உயரம் கிடையாது. அதை நோக்கி நீ நடக்கும் பயணம்தான் வெற்றி என்பதனை நீ மறந்து விடாதே. எவ்வளவு உயரமாக இருந்தாலும் அதை நோக்கி நீ பயணிக்கும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான மாற்றத்தை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சூழ்நிலையை தாண்டி இந்த நிலையை கடந்த ஒரு மகிழ்ச்சியும் உனக்கு எப்பொழுதும் அங்கே காத்திருக்கிறது என்ற ஒரு தைரியம் இருக்கிறதல்லவா? அது ஒன்று போதும். அந்த தைரியம் ஒன்றே உன்னை எப்பொழுதும் நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அது ஒன்றே எந்த நாளிலும் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா சூழ்நிலைகளுமே உனக்கு உணர்த்துகின்ற ஒரு உண்மை என்ன தெரியுமா? ஒரு உறவு தேவை என்றால் அவர்கள் செய்த கெடுதல் நம் கண்ணுக்கு தெரியாது. அதே உறவு தேவையில்லை என்றால் அவர்கள் செய்த நல்லது கூட கண்ணுக்கு தெரியாது. நன்றி கெட்ட பல மனிதர்களின் உண்மையான குணம் இவைதானே. அதனால் இந்த மனிதர்களினுடைய இது போன்ற சிந்தனைகளுக்கெல்லாம் என் பிள்ளை நீ ஒருபோதும் பதறி விடாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொண்டு வாழ பழகு. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று கடந்து வர பழகு. உனக்காக நான் இருக்கும் வரை இது போன்ற மனிதர்களினுடைய ஆட்டங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் அதிகரிக்கும் நேரம் அதை நான் தட்டி அடக்கி வைப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும்.
ஒவ்வொரு முறையும் நான் உனக்கு சொல்வது சில பிரிவுகள் உனக்கு உணர்த்திவிட்டு செல்கின்ற பாடங்களை. பகல் பிரிந்து இரவில் வாழ உணர்த்துகிறது. இன்பம் பிரிந்து துன்பத்தில் வாழ உணர்த்துகிறது. உறவுகள் பிரிந்து யாருக்காகவோ வாழ்வதை விட உனக்காக வாழ் என்று அது உணர்த்துகிறது. இதுதான் உண்மை. ஒரு உறவு பிரிவதற்காக வாழ்க்கையை முடித்துவிட முடியுமா? நீ உனக்காக வாழ வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதைத்தான் அது உனக்கு சொல்கிறது என்பதனை மறந்து விடாதே. உனக்கான நேரம் வரும் பொழுது, உனக்கான சூழ்நிலைகள் வரும் பொழுது, நீ எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்குரிய மாற்றத்தை நீ உறுதியாக பெற்றுக்கொள்கிறாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நீயாக நினைத்தது போல இந்த வாழ்க்கையின் அத்தனை விஷயங்களையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்காக எந்த சூழ்நிலையிலும் உன்னை காக்க நான் வருவேன் என்பது உன்னுடைய முழுமையான புரிதலாக இருக்கட்டும். தெளிவான எண்ணங்களாக எப்பொழுதும் இருக்கட்டும். என் குழந்தையே, எண்ணங்கள் எதையுமே நீ யோசிப்பது சரியா தவறா என்று நினைக்காது. அதற்கு எதையுமே சரி தவறு என்று நினைக்க தெரியாது. நீ எப்படி நினைக்கிறாயோ, நீ எப்படி யோசிக்கிறாயோ அதுவாகவே அது மாறிவிடும் என்பதுதான் உண்மை. நீ எதை பற்றி நினைத்தாலும் எதை பற்றி சிந்தித்தாலும் அது அப்படியே உன் வாழ்க்கையாக மாறிவிடும். அதனால்தான் எப்பொழுதுமே உன் தாயானவள் உன்னிடத்தில் சொல்கின்றேன், உன்னுடைய எண்ணங்கள் தெளிவானதாக இருக்க வேண்டும் என்று. நீ சரியானபடி யோசிக்கிறாய் என்றால் அதற்கு உனக்கு சரியான பதில் நிச்சயமாக கிடைக்கும். நீ எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக யோசிக்கும் பொழுதும் உன்னுடைய எண்ணங்கள் தெளிவாகும் பொழுதும் அந்த எண்ணங்களுக்கு ஏற்றபடி உனக்கான மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். உன்னுடைய சிந்தனைகளுக்கு ஏற்றபடி இந்த வாழ்க்கை உனக்கு நீ விரும்பியதையெல்லாம் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ மறந்துவிடக்கூடாது. இத்தனை காலமும் உன்னோடு எதையும் எதிர்பார்த்து நான் வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை எந்த அளவில் இருக்குமோ என்ற நேரம் சில சமயங்களில் சில உறவுகளோடு உனக்கு சந்தேகம் ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு சந்தேகம் கொண்ட உறவுகளோடு வாழ வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இது அவர்களுக்கு நீ செய்கின்ற மிகப்பெரிய துரோகமாக மாறிவிடும் என்பதனை மறந்து விடாதே.
இழந்தது எதுவென்று யோசிக்காமல் இருப்பது என்னவென்று யோசித்து அதை காப்பாற்றிக் கொள்ள நீ முயற்சி செய்தாலே இந்த வாழ்க்கை நீ விரும்பியதையெல்லாம் எப்பொழுதும் உனக்கு நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நீ விரும்பிய சந்தோஷத்தை எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கு உறுதியாக கொடுப்பதை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். எப்பொழுதுமே இந்த மனநிலை உனக்குள் இருந்து உன் வாழ்க்கையை உனதாக நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். நீ எதிர்பார்த்ததை எல்லாம் உனக்கே உனக்கானதாக நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நல்ல நேரம் வாய்க்கும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகள் தரக்கூடிய மாற்றங்கள் உனக்கு நிச்சயமாக தெரிந்துவிடும். நாளைய விடியல் என்பது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய விடியலாக இருக்க வேண்டி உன் அம்மா உனக்கு ஆசிகளை வழங்க வந்திருக்கின்றேன். ஏனென்றால் நாளைய விடியல் அஷ்டமியின் விடியலாகவும் நாளைய விடியல் வெள்ளிக்கிழமையின் விடியலாகவும் உனக்கு கிடைத்திருக்கின்றதல்லவா? என் குழந்தையே, நாளைய தினம் லக்ஷ்மி தாயானவளின் அம்சம் பொருந்திய ஏதேனும் ஒரு பெண் உன் வாழ்க்கையில் வருகிறாள் என்றால் உன்னை கடந்து செல்கின்ற பொழுது அவர்களினுடைய முகத்தை பார்க்கும் பொழுதோ அல்லது அவர்களோடு பேசும் பொழுதோ உன் மனதிற்கு ஏதோ ஒரு ஆறுதலோ அல்லது தெய்வத்தை உணர்வது போன்ற ஒரு எண்ணமோ உனக்குள் தோன்றுகிறது என்றால் நிச்சயமாக நாளைய தினம் உன் வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டம் வருகிறது என்ற அர்த்தம் அல்லவா? நிச்சயமாக என் குழந்தையின் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் நடக்கப் போகிறது என்ற அர்த்தம். பொதுவாக அஷ்டமி நாளில் கால பைரவரை வழிபடுவது சிறப்பு. பைரவரினுடைய அருளாலும் என் பிள்ளை நிச்சயமாக நாளை லக்ஷ்மி தாயானவளினுடைய அருளாலும் பேரதிர்ஷ்டத்தை நீ பெறத்தான் போகின்றாய். சொர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபடுவது மிக மிக சிறப்பு. அஷ்டமி திதியானது வெள்ளிக்கிழமையோடு கூடி வந்திருப்பதனால் நாளை லக்ஷ்மி தாயானவளையும் சொர்ண ஆகர்ஷண பைரவரையும் சேர்த்து வழிபட்டு இந்த வாழ்க்கையில் நமக்கான முழுமையான வெற்றியை நாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். செல்வ வளம் பெருக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த இது போன்ற ஒரு நல்ல நாளை நீ விட்டுவிடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை ஒருபோதும் என் பிள்ளை நீ தொலைத்து விடக்கூடாது. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் எப்பேற்பட்ட நிலையிலும் உன்னை காப்பாற்ற நான் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா?
என் குழந்தை, எதற்குமே நீ கலங்காமல் இரு. எப்பேற்பட்ட கஷ்டங்களிலும் என் பிள்ளை நீ வருந்தாமல் இரு. உன்னை தேடி நான் வருகின்ற பொழுதில் எல்லாம் உனக்கான நன்மைகளை நான் நடத்தி கொடுக்காமல் எங்கும் சென்றுவிட மாட்டேன். உனக்கான சந்தோஷமான விஷயங்களை நான் எப்பொழுதும் உனக்கு நடத்தி கொடுக்காமல் சென்றுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நன்மைகள் பல இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்க வேண்டி நான் எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்களில் அதனை நீ சரியாக பெற்றுக்கொள்ள துணிந்து விட்டாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கை உனக்கே உரிய மிகப்பெரிய சந்தோஷத்தை உன் கைகளில் தருகிறது என்பதனையும் நீ உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளைக்கு தோன்றலாம், அம்மா நீ பேசுவதையெல்லாம் கேட்க கேட்க நன்றாகத்தான் இருக்கிறது, ஆனால் எதுவும் நடக்கவில்லையே என்று உனக்குள் தோன்றலாம். என் குழந்தையே, ஒரு விஷயத்தை எப்பொழுதும் சரியாக கவனித்துக்கொள். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்பது ஏற்கனவே எழுதப்பட்ட விதி. அதனால் நான் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை பலப்படுத்தவும் உன்னை பக்குவப்படுத்தவும் என்பதனை முதலில் புரிந்து கொள். நீ பக்குவமாக இருந்தால், வாழ்க்கையில் எதையும் எதிர்கொள்ள தயாராக இருந்தால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான மாற்றத்தை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கான மகிழ்ச்சியை மன உறுதியோடு கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ தெளிவாக உணர்ந்து கொள்வாய். மன மகிழ்ச்சியோடு எதையும் எதிர்கொண்டு வாழ வேண்டிய இந்த நேரம் இனி உனக்கான நம்பிக்கை கொண்டு சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்குரிய பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா சொன்னதற்கிணங்க நாளைய விடியலில் நீ கண் விழித்ததும் முதலாவதாக நீ செய்யக்கூடிய விஷயமானது தெய்வங்களை மனதார வணங்க வேண்டும். வெள்ளிக்கிழமை என்பதனால் உன் வீட்டு வாசலில் நிச்சயமாக மஞ்சள் கலந்த நீரை, வேப்பிலையும் மஞ்சளும் கலந்த நீரை தெளித்துவிட்டு நீ இடுகின்ற கோலத்தின் நடுவில் மஞ்சளும் குங்குமமும் இட்டாய் தெய்வம் நிச்சயமாக உன் இல்லத்தை தாண்டி வேறெங்கும் செல்லாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நடந்தது எல்லாம் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு தரக்கூடிய அதிசயத்தை உன் கண் முன்னால் நிச்சயமாக கொண்டு வந்து நிறுத்தத்தான் போகின்றது. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று எண்ணி கலங்காதே. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.